அப்போ அண்ணாமலையார் என் கனவுல வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் பக்தர்களுக்கு என்ன பண்ணு, சாப்பாடு போடணும், உன் மனைவியை காப்பாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, எங்க மனைவி கடை கடையாக போய் பிச்சை எடுத்துன்னு வந்து இந்த சேவையை இந்த 15 வருஷமா செய்யறாங்க. பௌர்ணமிக்கு மட்டும் 60,000 பேருக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் தொடர்ந்து செய்துனுக்கும் வாயிலுங்க பக்கத்துல.
சாப்பாடுலாம் எப்படி நல்லா இருக்கா?
மாமனார் வந்து நம்ம வீட்டில் கூட நம்ம அப்பா அம்மா கூட இந்த மாதிரி செஞ்சு போட மாட்டாங்க samiyar. சாமி நல்லா பரிபூர்ணமாக நல்லா இருக்குது அண்ணாமலையார்.
வீட்டுல கூட உங்க அப்பா அம்மா கூட இப்படி செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மா கூட அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காது, என் பொண்டாட்டி புள்ள கூட செஞ்சு கொடுக்காது.
ஏன் சாப்பாடு எப்படி ஐயா இருக்கு?
அருமையாக இருக்கு ஐயா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா.
சாமி குறை சொன்னாக்கா கண்ணு தெரியாது போடுவேன் சாமி.
நமசிவா.
நான் குறை சொன்னால் சாப்பாட்டை குறை சொன்னால் எனக்கு கண்ணு தெரியாது.
என்ன சொல்றீங்க? நீங்க சாப்பாடுல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
தரமாக இருக்கு.
தரமா இருக்கு.
annamalaiyar சேவை அறக்கட்டளை சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இங்கே வர சாதுகளுக்கு அன்பாக நல்லா அரவணைக்கிறாங்க, எந்த குறையும் இல்லை.
ஒரு ஆசிரமத்தில் சாப்பிடுறது ஒரு ஹோட்டலில் சாப்பிடுறது மாதிரி அல்லாம ஒரு அம்மா விளம்பி கொடுக்குற மாதிரி அன்போட கொடுக்குற இந்த சாப்பாடு ரெண்டு இட்லி சாப்பிடும் போது மனசு வயிறு எல்லாம் நிம்மதியா திருப்தியாയി.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாப்பாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இப்ப எத்தனை வேளைக்கு வாங்கி போறீங்க?
ஏன்னா 2 டைமுக்கு.
2 வேளைக்கு வாங்கி போறீங்க.
ஆமாம்.
இப்ப நைட்டு சாப்பிடுவீங்க, அப்புறம் திரும்ப காலையில சாப்பிடுவீங்க இதை.
நான் மார்னிங் சாப்பிடுவேன். காலைல. ஆமாம்.
சூப்பர் ஐயா. இங்க சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
ஏன்னா பர்ஃபெக்ட் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு. ஹோட்டல்ல இருக்க மாதிரி இருக்கு.
ஏன்னா ஹோட்டல் இருக்க மாதிரி இருக்குது, நல்லா சுத்தபத்தமாக நீட்டாக இருக்கிறதுனால தான் எல்லாம் ரெகுலராக வந்துட்டுருக்கோம்.
குழம்பு என்ன குழம்பு ஐயா கொடுக்குறீங்க?
ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு. இன்னைக்கு வந்து பச்சை பட்டாணி குருமா, கிரேவி கிரேவி மாதிரி சாத்விகமா இருக்கும்.
பச்சை பட்டாணி குருமா.
ரொம்ப காரம் எல்லாம் இல்லாம சாஃப்டா சாத்விகமா இருக்கும். அதுவும் ரஜோ தாம்ச சாத்விகம் 3 விஷயம் இருக்கு. சாத்விகம் வந்து சாதுகளுக்கு அதான் கொடுக்கும், அதை தான் கொடுக்கும். நன்றி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பாடும் வாங்கின்னு போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சேவையை பண்ணிட்டு இருக்காங்க ஐயா.
இப்போதான் சாப்பிட்டேன், இந்த நைட்டுக்கும் வாங்கிக்கினேன். நமசிவா, நல்லா இருக்கணும்.
என்ன சூப் ஐயா அது?
மொடாக்கம் சூப்புன்னு சொல்கிறாங்க.
மொடவாட்டுக்கால் சூப்பு.
ஆமாம்.
இது நீங்க எத்தனை நாட்களா சாப்பிட்டு இருக்கீங்க?
இப்போ இங்கே வச்சதுலேருந்து வந்துட்டு இருக்கு.
பச்சையில இருந்து. சாப்பாடு எப்படி இருக்கு? என்னென்னலாம் கொடுத்துட்டு இருக்காங்க?
சூப்பராக இருக்குயா.
சூப்பரா இருக்கு.
இட்லி குழம்பு கிழம்பு எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் வந்து என்ன ஒரு 2 வருஷமாக சாப்பிட்டுன்னு இருக்கிறேன்.
2 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆ.
ஒரு மன நிம்மதிக்காக ஐயா கிட்ட வந்து ஒரு 2 வருஷம் முன்னால தொடர்பு கொண்டேன். அப்போ ஐயா சொன்னார், நீங்கள் வந்துட்டு உங்கள் மன நிம்மதி வேணும்னா வாங்க, ஒரு 10 நாள் இங்கே இருங்க, இருந்து சிவனடியார்களுக்கு சேவை பண்ணுங்கன்னாப்புல. ஒரு 10 நாள் இருக்கலான்னு தான் 2022 இங்கே வந்தேன். நான் வந்த 10 நாள்லயே வந்துட்டு பணம் காசு முக்கியம் இல்லை, நமக்கு வந்து சிவனடியார்கிட்ட சேவை பண்ணுறது ரொம்ப மன அமைதியாக இருந்தது. அதுலேருந்து ஐயா கிட்ட நான் வந்துட்டு ஒரு சீடனாகவும் ஒரு அடியாராகவும் தொண்டு செஞ்சுட்டு வரேன். மனநிலை கூட இந்த சாப்பாடு ஏன் செய்கிறேன்னா, எனக்கு வந்து இவ்வளோ பேர் சாப்பிடும் போது ஐயாவோட தயவுல சாப்பிட்றாங்க, அதில் என்னுடைய சின்ன பங்களிப்பு அவங்க.
அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். என்னோட பேர் தனசேகர். நீங்க பார்த்துட்டு இருக்கிறது Dhanasekar official YouTube channel. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா நாம வந்து ஒரு vlog video தான் பார்க்க போறோம். அதுவும் வந்து பாத்தீங்கன்னா இது ஒரு அற்புதமான வீடியோவா இருக்கும்னு நம்ம சேனல்ல நான் நினைக்கிறேன். ஏன்னு வந்து பாத்தீங்கன்னா tiruvannamalai யில கிட்டத்தட்ட ஒரு 2000 சாதுக்களுக்கு மேல வாழ்றாங்க. அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அத்தியாவசியான தேவைன்னா உணவு, உறைவிடம், உடை. இதுல வந்து பாத்தீங்கன்னா மிக மிக முக்கியமானதே வந்து பாத்தீங்கன்னா உணவு தாங்க. அந்த உணவை வந்து பாத்தீங்கன்னா 3 வேளையுமே வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வழங்குறாங்க. யார் வழங்குறாங்க வந்து பாத்தீங்கன்னா அது வரைக்கும் பாருங்க, ஸ்ரீ அண்ணாமலையார் சேவை அறக்கட்டளை வந்து பாத்தீங்கன்னா இதை வந்து ஒரு சேவையா செஞ்சுட்டு இருக்காங்க. அதுவும் ஒரு வருஷம் 2 வருஷம் இல்ல, 15 வருடங்களா இதை ஒரு சேவையா செஞ்சுட்டு இருக்காங்க. அதை பத்தி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். இங்க வந்து என்னென்ன உணவு கொடுக்குறாங்க, அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க எத்தனை சாதுக்கள் வந்து தினமும் சாப்பிட்றாங்க, இது எல்லாத்தையும் பத்தி தான் இந்த வீடியோல இருக்க போது. வாங்க வீடியோக்குள்ள போலாம். வாங்க போலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து பாத்தீங்கன்னா அண்ணாமலையார் சேவை அறக்கட்டளை. இவங்க இங்கதான் வந்து பாத்தீங்கன்னா இங்க இருக்கிற சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. ரொம்ப அற்புதமா பண்ணிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்து பாத்தீங்கன்னா சிவனடியார்களுக்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அவங்க கிட்ட போயிட்டு அந்த சாப்பாடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க கிட்ட கேட்கலாம். ஐயா, சாப்பிடும் போது உங்களை டிஸ்டர்ப் பண்றதுக்கு மன்னிக்க வேண்டும். இங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு எப்படி இருக்கு, என்னென்னலாம் கொடுத்துட்டு இருக்காங்க?
சூப்பராக இருக்குயா.
சூப்பரா இருக்கு,
இட்லி குழம்பு கிழம்பு எல்லாமே நல்லா இருக்கு.
எல்லாமே நல்லா இருக்கு.
நல்லா இருக்கு.
எத்தனை வருஷமா நீங்க சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
நான் வந்து என்ன ஒரு 2 வருஷமாக சாப்பிட்டுன்னு இருக்கிறேன்.
2 வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க.
ஆ ஆ நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா எல்லாமே? என்ன நல்லா கொடுத்துட்டு இருக்காங்க இங்க?
இட்லி, தோசை அதான்.
இட்லி, தோசை.
ஆ ஆமாம், அதான் போடுறாங்க.
எவ்வளவு கேட்டாலும் கொடுக்குறாங்களா?
ஆ தராங்க.
வயிறார சாப்பிட்டு போறீங்க, நிம்மதியா இருக்கீங்க.
ஆ நல்லா சாப்பிட்லாம் நிம்மதியாக.
சூப்பர் ஐயா. நீங்க வந்து பாத்தீங்கன்னா எத்தனை வருஷமா சிவனடியாரா இருக்கீங்க?
நான் ஒரு 8 வருஷமாக இருக்கேன் ஐயா.
8 வருஷமா சிவனடியாரா இருக்கீங்க, tiruvannamalai யிலே இருக்கீங்க. நீங்க எதுக்கு முதல் சிவனடியாரா ஆனீங்க?
சின்ன வயசுலேருந்து ஆன்மீக ஈடுபாடு ஜாஸ்தி.
சின்ன வயசுல இருந்து உங்களுக்கு ஆன்மீகம் ஈடுபாடு ரொம்ப ஜாஸ்தி. இப்போ வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு வந்து இங்க நீங்க சாப்பிட்டுட்டு போறீங்க. இங்க எத்தனை வருஷமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க?
ஒரு 10 நாளாக தான் ஐயா சாப்பிட்றேன்.
10 நாளா சாப்பிடுறீங்க. சாப்பாடுல எப்படி இருக்கு? நல்லா இருக்கா?
தரமாக இருக்குது.
தரமா இருக்கு. உங்களுக்கு யார் வந்து இந்த இடத்துல இந்த மாதிரி போடுறாங்க, நீங்க வந்து சாப்பிடுங்கன்னு உங்களை கூட்டிட்டு வந்தது?
ஒரு sivanadiyar தான்.
ஒரு sivanadiyar. சரிங்க ஐயா, நன்றி.
சிவாய்.
சாமி, சாப்பாடுலாம் எப்படி இருக்கு இந்த அண்ணாமலை சேவை அறக்கட்டளையோட சாப்பாடுலாம்?
அண்ணாமலையார் சேவை அறக்கட்டளை சாப்பாடு ரொம்ப பிரமாதமாக இருக்குது. இங்கே வர சாதுகளுக்கு அன்பாக நல்லா அரவணைக்கிறாங்க. எந்த குறையும் இல்லை. மேலும் மேலும் இந்த அண்ணாமலை அறக்கட்டளை மேலும் மேலும் உயரணும்.
அதுதான்.
சரிங்க. நீங்க எத்தனை நாட்களா இங்க வந்து சாப்பாடு சாப்பிடுறீங்க?
இப்போ ஒரு 2 மாதமாக சாப்பிட்டுக்கிறேன்.
2 வாரமா சாப்பிட்டுட்டு இருக்கீங்க. இங்க உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, அதனால தினமும் வந்து சாப்பிட்டு போயிடுறீங்க.
பிடிச்சிருக்கு. அன்பாக கவனிக்கிறாங்க, நல்லா அரவணைப்பாக பார்க்குறாங்க, வராங்க.
பாக்குறாங்க,
நல்லா நல்லா வந்து குறையில்லை, எந்த குறையும் இல்லை.
எந்த குறையும் இல்லை. இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாதுக்கள் வந்து சாப்பிட்டு நல்ல விஷயத்த சொல்லிட்டு போறாங்க. சாப்பாடு கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த சட்னியே வந்து பாத்தீங்கன்னா அந்த கொண்ட கடலை அந்த அது எல்லாமே போட்டு சூப்பரா இருக்கு. இந்த பாருங்க. அடுத்து அவர்கிட்ட கேட்கலாம். ஐயா, உங்க பேர் ஐயா?
என் பேர் சுரேஷுங்கய்யா.
சுரேசன். இங்க இந்த அண்ணாமலையார் சேவையோட அறக்கட்டளையோட சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
நல்லா இருக்குங்கய்யா.
நீங்க எத்தனை வருஷமா சாப்பிடுறீங்க இங்க?
நான் வந்து ஒரு 4 வருஷம் ஆச்சு சாதுவாகி. நான் வந்து அதிகமாக வந்து வெளியே எல்லா பக்கமும் போவேன் வருவேன். இங்கே வரும்போது கிரிவலம் வரும்போது இங்கே வந்துட்டு தான் போவேன். சாப்பிட்டு நல்லா இருக்குன்னு வாழ்த்திட்டு, ஐயா நல்லா இருக்குன்னு வாழ்த்திட்டு போவேங்க ஐயா.
ம்.
வணக்கம் சார்.
உங்க பேர் ஐயா?
சிவராஜ்.
ஐயா, நீங்க இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலை சேவையோட அறக்கட்டளையோட சாப்பாடு வந்து பாத்தீங்கன்னா சாப்பிடுறீங்க, தினமும் வந்து சாப்பிடுறீங்க. இப்படி சாப்பிடும்போது எப்படி இருக்கு இந்த சாப்பாடு?
ஒண்ணுமே சொல்ல முடியல, எல்லாமே கவிஞ்சது தான் கொடுத்துட்டு இருக்குது. அது கோபரி ஒரு ஆசிரமத்தை சாப்பிடுறது ஒரு ஹோட்டல் சாப்பிடுறது மாதிரி அல்லாம ஒரு அம்மா விளம்பி கொடுக்குற மாதிரி அன்போட கொடுக்குற இந்த சாப்பாடு ரெண்டு இட்லி சாப்பிடும் போதானே மனசு வயிறு எல்லாம் நிம்மதியா திருப்தி ஆயிடும். அந்தக்காக நான் இங்க வந்துட்டே இருக்கேன். இப்போ 2 வாரமா வர 11 வருஷமா நான் tiruvannamalai இருக்குது. 6 வருஷமா அடிப்படி சித்தர் ஜீவ சமாதி உட்கார்ந்து இருக்குது. இப்போ வந்துட்டு வந்து போயிட்டு நிற்கும். இதை தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்னைக்கு டெய்லி வந்து போவேன். நல்ல அருமையான பேசு சாப்பாடு விளம்பி கொடுக்கறது ரொம்ப பிடிச்சிருக்கு.
சரிங்க ஐயா, நீங்க tiruvannamalaiக்கு எத்தனை வருஷமா இருக்கீங்கன்னு சொன்னீங்க?
11 வருஷம் ஆச்சு.
11 வருஷமா இருக்கீங்க. நீங்க என்ன உணர்ந்தீங்க?
புரியல.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஒரு ஆன்மீகவாதியா நீங்க என்ன உணர்ந்தீங்க?
நான் வந்திருக்கிறது சின்ன வயசுல என் அம்மா அப்பா இறந்ததுக்கு அப்புறம் வீடு சொந்தமா இல்லாம வந்து வெளியே வந்து அலைஞ்சு திரிஞ்ச எனக்கு அன்னதானம் கொடுத்த திரு அண்ணாமலை. அண்ணாமலையார் அண்ணா இன்னும் சாப்பிட்டு போற அண்ணாமலையை நம்பிச்சு கும்பிட்டு அவனே வணங்கி அங்கே வாழ்ந்துட்டே இருக்குது. வேற ஒண்ணுமே எனக்கு சொந்தம் பந்தம் கிடையாது. இருக்கிறது tiruvannamalai. அண்ணாமலையார் கொடுக்கிற அன்னத்தை அன்போட வாங்கி சாப்பிடு.
இப்ப வந்து பாத்தீங்கன்னா இந்த அண்ணாமலையாரே கொடுக்குறாரு மாதிரி நீங்க நினைச்சு சாப்பிட்டு இருக்கீங்க.
அது மாதிரி ரைட் கரெக்ட். அண்ணாமலையாரே கொடுக்குற, டைரக்டா கொடுக்குற அந்த மாதிரி தெரிஞ்சா இங்க வர.
இப்படி ஒரு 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 புனிதமான வேலையை செய்யறாங்க. ஏன்னா அன்னம் அளிக்கிறது மிகப்பெரிய ஒரு விஷயம். தானத்தில் சிறந்தது அன்னதானம் தான்.
ரைட்.
அப்படிப்பட்ட ஒரு விஷயத்த செய்யறாங்கல்ல, இவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க?
ஆமா, என்ன சொல்றது, அவர் அன்போடு கொடுക്കുന്ന தானம் அன்னதானம் கொடுக்கும்போது போதும்னு சொல்றது அன்னம் மட்டும்தான். வேற என்ன கொடுத்தாலும் தங்கம் கொடுத்தாலும் போதும்னு சொல்ல மாட்டேன். ஆனா அன்னம் கொடுக்கும்போது போதும்னு சொல்லும் மன திருப்தி ஆகுமே. அதுக்காக அவருக்கு நான் 100 100 கோடி அல்ல, எனக்கு எண்ணம் இல்லாத அண்ணாமலையார் நாமத்தில் அவருக்கு அன்பே சிவான்னு மட்டும்தான் சொல்ல முடியும் என்னால.
ம்.
அவர் நாளைக்கு இந்த மாதிரி எல்லாமே ஒரு 10 பேருக்கு 100 பேருக்கு 1000 பேர் கூட விளம்பி கொடுக்கறதுக்காக மனசு இருக்குமே அவருக்கு. அது கடவுள் கொடுக்கட்டே நான் ஆசைப்படுறேன்.
ம். சரிங்க, நன்றி.
ஓம் நமச்சிவாய.
சொல்லுங்க.
இங்க பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வந்து பாத்தீங்கன்னா சாப்பாடு அவங்க உட்காந்துட்டு இருக்காங்க. உட்காந்துட்டு இருக்கவங்களுக்கு போயிட்டு இவங்களே வந்து பாத்தீங்கன்னா எடுத்துட்டு போயிட்டு அங்க கொடுக்குறாங்க. ஏ எத்தனை இட்லி வேணும்? 2 இட்லி வேணுமா?
2 இட்லி போதுமா ஐயா? ஐயா உங்களுக்கு எத்தனை இட்லியா வேணும்? அவருக்கு 4 இட்லியா கொடுங்க. ஓம் நம சிவாய. ஓம் ஓம் அண்ணாமலைக்கு அரோகரா. வாங்க ஐயா வாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இங்க பாருங்க, இவர் வந்து பாத்தீங்கன்னா பார்சல் வாங்கிட்டு போறாரு நைட்டு சாப்பிட்றதுக்கு. அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா காலையிலும் சாப்பிட்றதுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்சல் வாங்கிட்டு போறாங்க.
ஓம் நம சிவாய.
ஐயா வணக்கம், உங்க பேர் என்ன ஐயா?
சரி, வணக்கம். என்ன விஜய் சார்.
விஜய் சேதுபதி. நீங்க எத்தனை வருஷமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு சிவனடியாரா இருக்கீங்க?
நான் இப்போ வந்து ஏன்னா 8 மாதம் ஆகுது இங்கே.
8 மாசமா இங்க tiruvannamalai sivanadiyar இருக்கீங்க.
ஆமாம்
இப்போ வந்து பாத்தீங்கன்னா நீங்க சாப்பாடு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இப்ப எத்தனை வேளைக்கு வாங்கிட்டு போறீங்க?
ஏன்னா 2 டைமுக்கு.
2 வேளைக்கு வாங்கிட்டு போறீங்க.
ஆமாம்.
இப்ப நைட்டு சாப்பிடுவீங்க, அப்புறம் திரும்ப காலையில சாப்பிட்டுப்பீங்க இதை.
நான் மார்னிங் சாப்பிடுவேன், காலைல. ஆமாம்.
சூப்பர் ஐயா. இங்க சாப்பாடுலாம் எப்படி இருக்கு?
ஏன்னா பர்ஃபெக்ட் நல்லா தான் இருக்குது, சூப்பராக இருக்குது, சூப்பராக இருக்குது.
சூப்பரா இருக்கு. மத்த இடத்த விட இந்த சாப்பாடு எப்படி இருக்கு?
ஆனால் நல்லா இருக்குது, அதனால தேடி வந்துட்டுருக்கோம்.
ஹோட்டல்ல இருக்க மாதிரி இருக்கு.
ஏன்னா ஹோட்டல் இருக்க மாதிரி இருக்குது, நல்லா சுத்தபத்தம் நீட்டாக இருக்கிறதுனால தான் எல்லாம் ரெகுலராக வந்துட்டுருக்கோம். ஏன்னா வீட்டில் இருக்க மாதிரி நல்லா நீட்டாக சமைக்கிறாங்க. ஏன்னா நேராக வர்ற அதுக்கு தான் ரெகுலராக வந்து இங்கே வாங்கிட்டு இருக்கோம்.
வீட்டுல சமைக்க கொடுக்குற மாதிரி நல்லா அழகா சூப்பரா சமைச்சு கொடுக்குறாங்க.
ஆமாம், சூப்பராக இருக்குது.
அதனால தினமும் வந்து வாங்கிட்டு போயிருங்க.
ஆமாம், டெய்லியும் வந்து வரோம்.
இப்ப காலையில வரைக்கும் இந்த சாப்பாடு வந்து தாங்குதா?
ஆனால் தாங்குது தாங்குது.
தாங்குது. இட்லி நீங்க இட்லி குழம்பு.
ஆமாம், இட்லியும் சரி குழம்பும் சரி.
குழம்பு என்ன குழம்பு ஐயா கொடுக்குறீங்க?
ஒரு ஒரு நாளைக்கு ஒண்ணு ஒண்ணு. இன்னைக்கு வந்து பச்சை பட்டாணி குருமா,
பச்சை பட்டாணி குருமா.
கிரேவி மாதிரி சாத்விகமா இருக்கும். ரொம்ப காரம் எல்லாம் இல்லாம சாஃப்டா சாத்விகமா இருக்கும். அதுவும் ரஜோ தாம்ச சாத்விகம் 3 விஷயம் இருக்குது. சாத்விகம் வந்து சாதுகளுக்கு அதான் கொடுக்கும், அதை தான் கொடுக்கும். நன்றி.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து பாத்தீங்கன்னா சாப்பிட்டு சாப்பாடும் வாங்கின்னு போறாங்க. இப்படிப்பட்ட ஒரு நல்ல ஒரு சேவையை பண்ணிட்டு இருக்காங்க ஐயா. ஐயா நாளைக்கு எத்தனை சாதுக்கள் வந்து சாப்பிடுறாங்க?
குறைஞ்சபட்சம் 200 சாதுக்கள் சாப்பிடுவோம்.
200 பேர் சாப்பிடுறாங்க. இப்ப 200 பேருக்கு வந்து பாத்தீங்கன்னா சமைக்கணும்.
ஆமா,
ஓகே ஐயா. ஆனா ஒவ்வொரு நாளைக்கும் வெரைட்டி வெரைட்டியா கொடுக்குறீங்க.
வெரைட்டி வெரைட்டியா குழம்பு வந்து வெரைட்டி வெரைட்டியா மாறும். ஒரு நாளைக்கு சாம்பார், ஒரு நாளைக்கு பொட்டுக்கடலை சட்னி, ஒரு நாளைக்கு மல்லாட்டை சட்னி, ஒரு நாளைக்கு உளுத்தம்பருப்பு சட்னி, ஒரு நாளைக்கு கார சட்னி, ஒரு நாளைக்கு பட்டாணி குருமா, ஒரு நாளைக்கு மூக்கல்ல குருமா.
மாறிட்டே
அது அவங்களே சொல்லுவாங்க, கேட்டு பாருங்க எப்படியா இருக்கு, டிஃப்ரெண்டா இருக்காயா சட்னி சாம்பார்லாம் டிஃப்ரெண்டா.
ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா எல்லா இதுவும் இஞ்சியிலேருந்து எல்லாமும் போட்டு சட்னி, காய்கறி எல்லாம் நல்ல காய்கறியாக போட்டு அது வந்து குருமா மாதிரி கொடுக்குறாங்க. இந்த மாதிரி பட்டாணி குருமா உடம்புக்கு எந்த ஒரு கெடுதலும் கிடையாது. சாப்பிட்டோம்னா நிம்மதியாக இந்த சட்னியெல்லாம் காலையில் சாப்பிட்ற வரையும் நல்லாயிருக்கும், இட்லியும் நல்லாயிருக்கும், எந்த குறையும் இல்லை.
சரிங்க. சாப்பாடுலாம் எப்படி நல்லா இருக்கா?
சூப்பர். அண்ணாமலையார் தான். அண்ணாமலையார் வந்து நம்ம வீட்டில் கூட நம்ம அப்பா அம்மா கூட இந்த மாதிரி செஞ்சு போட மாட்டாங்க samiyar. சாமி நல்லா பரிபூர்ணமாக நல்லா இருக்குது அண்ணாமலையார்.
உங்க வீட்டுல கூட உங்க அப்பா அம்மா கூட இப்படி செஞ்சு கொடுக்க மாட்டாங்க.
எங்கள் அம்மா கூட அந்த மாதிரி செஞ்சு கொடுக்காது, என் பொண்டாட்டி புள்ள கூட செஞ்சு கொடுக்காது. நான் tiruvannamalai மாரியம்மன் கோயில் தெரு தான், பெரியமாதா கோயில் தான், 3வது தெரு தான், tiruvannamalai தான். ஒரு வருஷமாக நான் சன்னியாசி வரேன்.
நீங்க tiruvannamalai இருந்தீங்கன்னே ஒரு சன்னியாசி ஆயிட்டீங்க. உங்க சொந்த ஊரே tiruvannamalai தான்.
சொந்த ஊரே பூர்வீகம் போனதெல்லாம் tiruvannamalai தான்.
ஐயா சாப்பாடு எப்படி ஐயா இருக்கு?
அருமையாக இருக்கு ஐயா, நல்லா இருக்கு, நல்லா இருக்கு ஐயா.
சாமி குறை சொன்னாக்கா கண்ணு தெரியாது போடுவேன் சாமி.
நமசிவாய.
நான் குறை சொன்னா, சாப்பாட்டை குறை சொன்னா எனக்கு கண்ணு தெரியாது.
என்ன சொல்றீங்க?
அதே மாதிரி.
இந்த அறக்கட்டளையோட நிர்வாகி யோகராம் பாபுஜி கிட்ட வந்து பாத்தீங்கன்னா நம்ம போயிட்டு கேட்போம், இதை வந்து எத்தனை வருஷமா இந்த சேவையை செஞ்சிட்டு இருக்காரு, எதனால செஞ்சிட்டு இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் கேட்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் வாங்க. ஐயா வணக்கம்.
ஐயா வணக்கம்.
ஐயா உங்களை பார்க்கும்போது எனக்கு ரொம்ப ஒரு ஆச்சரியமாவும் ஒரு மகிழ்ச்சியாவும் இருக்கு.
வணக்கம் ஐயா.
ஏன்னா 2000 சாதுக்கள் இருக்காங்க. அவங்க சாதுக்கள் உயிர் வாழணும்னா முக்கியமா சாப்பாடு தான் முக்கியம். அப்படிப்பட்ட சாப்பாடை நீங்க வந்து பாத்தீங்கன்னா சாதுக்களுக்கு கொடுக்குறீங்க. இதை வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி தோணுச்சு இந்த சாதுக்களுக்கு எல்லாம் சாப்பாடு கொடுக்கணும்னு சொல்லிட்டு? ஃபர்ஸ்ட்
ஐயா முதல்ல உங்களுக்கு ஒரு உண்மையான விஷயத்தை சொல்லிக்கிறேன். இது உண்மையில நடந்த ஒரு விஷயம். எப்படின்னு கேட்டீங்கன்னா, 2010 எங்க மனைவிக்கு வந்து கர்ப்பையில கட்டி, அந்த கட்டியை வந்து ரிமூவ் பண்றதுக்காக பாண்டிச்சேரியில உள்ள பிம்ஸ் ஹாஸ்பிட்டலில் போய் ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோம். ட்ரீட்மெண்ட்டுக்காக போனோடனே ஒன்று அந்த அம்மா வந்து இறந்துருவாங்க, இனிமேல் காப்பாற்றுறதுக்கு வாய்ப்பு இல்லை, நீங்கள் கையெழுத்து போட்டு கொடுங்கன்னு என்னை கேட்டாங்க. நான் சொல்லிட்டேன், நீங்கள் அதை பற்றி கவலைப்பட வேணாம், என் பெருமானார் அண்ணாமலையார் இருக்காரு, என்னை காப்பாத்துறவர் அவர் தான். அந்த அம்மா வந்து கிரிவலம் வர சிவபக்தர்களுக்கு சேவை செஞ்சுருக்காங்க, அவங்க சாக மாட்டாங்க, நீங்க போங்க கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லிட்டேன். கையெழுத்து போட்டு தரேன்னு சொல்லிட்ட உடனே அவர் என்ன பண்ணாரு, அன்னைக்கு ராத்திரியே அந்த அம்மா போச்சுக்கினாங்க. அப்போ அண்ணாமலையார் என் கனவுல வந்து சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, நீ உயிரோடு இருக்கிற வரைக்கும் என் பக்தர்களுக்கு என்ன பண்ணு, சாப்பாடு போடணும், உன் மனைவியை காப்பாத்தி கொடுத்துட்டேன் அப்படின்ட்டாரு. அந்த அம்மா என்ன பண்றாங்க, எங்க மனைவி கடை கடையாக போய் பிச்சை எடுத்துன்னு வந்து இந்த சேவையை இந்த 15 வருஷமா செய்யறாங்க. பௌர்ணமிக்கு மட்டும் 60,000 பேருக்கு மூட்டு வலி சூப்பு, மூட்டு வலி தைலம், குடிக்க மினரல் வாட்டர் தொடர்ந்து செய்துனுக்கும் வாயிலுங்க பக்கத்துல. இது கிரிவலம் வர அத்தனை பக்தர்களுக்கும் தெரியும். நாங்க கோடிக்கணக்கான மக்களுக்கு சேவை செஞ்சிருக்கோம். ஒரு பௌர்ணமிக்கு 60,000 பேர்னா பாத்துக்கோங்க. அப்போ 15 வருஷமா செய்யறோம். மூட்டு வலி சூப் தரமா இருக்கும். இந்த tiruvannamalai யில உள்ள சாதுகளுக்கு யாரை வேணா கேட்டு பாருங்க, அத்தனை பேரை கேட்டு பாருங்க, நம்ம சூப்பை பத்தி தெளிவா சொல்லுவாங்க. அது மட்டும் இல்லாம வெய்ய காலத்துல வேற, குளிர்காலத்துல வேற. குளிர்காலத்துல சூப்பு கொடுப்போம், வெய்ய காலத்துல கேப்ப கம்பம் ரெண்டுத்தையும் சேர்த்து கூழா கொடுப்போம். அந்த கூழ் வந்து அவங்களுக்கு உடலுக்கு தேவையான அத்தனை வியாதிகளும் சரி பண்ணி ஆரோக்கியத்தை கொடுக்கும். இதுதான் நான் வந்த நோக்கம். என்னோட இலக்கம் இதுதான். எந்த இலக்கு? என்னோட இலக்கு நான் அண்ணாமலையாருக்கு நான் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும், சாதுகளுக்கு சேவை செய்யணும். இதுதான், எனக்கு வேற எந்த லட்சியமும் கிடையாது.
ஃப்ரெண்ட்ஸ் இவங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த ஆசிரமத்திலே வந்து பாத்தீங்கன்னா சாதுக்களுக்கு சாப்பாடு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாம கிரிவல பாதையில அவங்க கிட்டயே போயிட்டு நேராவும் வண்டியில வச்சு கொடுக்குறாங்க. அவங்க என்ன வண்டி வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஐயா கிட்ட கேட்கலாம், எத்தனை வண்டி வச்சிருக்காங்க, எத்தனை நாளா கொடுத்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஐயா நீங்க வந்து பாத்தீங்கன்னா இங்கேயும் கொடுக்குறீங்க, கிரிவல பாதையிலும் பாத்தீங்கன்னா வண்டியில போயிட்டு கொடுக்குறீங்க.
ஆமா ஆமா.
நீங்க வந்து பாத்தீங்கன்னா என்னென்ன வண்டிலாம் வச்சிருக்கீங்க?
இந்த டாடா இன்ட்ரா வச்சிருக்கோம், ஒரு ஈகோ வச்சிருக்கோம்.
டாடா இன்ட்ரா வச்சிருக்கீங்க, ஈகோ வச்சிருக்கீங்க.
ரெண்டு வண்டியிலையும் மாறி மாறி, இந்த வண்டி ரிப்பேர் ஆனா அந்த வண்டி, அந்த வண்டியில தான் இந்த வண்டி, அது போல ரெண்டு வண்டியும் எடுத்து போயிட்டு ரெண்டு வண்டியில எதனா ஒரு வண்டி, இந்த வண்டி தான் அது, இந்த வண்டி தான்.
இந்த வண்டி தான்.
இந்த வண்டி எல்லாருக்கும் தெரியும். கிரிவலம் வர அத்தனை பேருக்கு இந்த வண்டியை பத்தி தெரியும்.
இந்த வண்டியில சாப்பிட்டு இருப்பாங்க.
ம் ம்
இப்போ பாத்தீங்கன்னா பிப்ரவரி 26க்கு மேல மகா சிவராத்திரி முடிஞ்ச உடனே குளிர் சுத்தமா போயிடும், வெயில் அடிக்க ஆரம்பிக்கும்.
ம் ஆமா,
அப்படி வெயில் அடிக்க ஆரம்பிக்கும் போதுங்கன்னா கேப்பையும் கம்பையும் ரெண்டையும் சேர்த்து நொய்யி சேர்த்து கம்புங்கூழாவும் கேப்பங்கூழாவும் ரெடி பண்ணி அதுல வெங்காயம் தயிர் இதெல்லாம் போட்டு தேங்காய்லாம் போட்டு சாதுகளுக்கு சொம்புல கொடுப்போம். இந்த வண்டியில கொண்டாந்து கொடுப்போம், சொம்புல கொடுப்போம், கூழ் கொடுப்போம், குளிர்ச்சிக்கு, உடல் குளிர்ச்சிக்கு.
சொம்பல கொடுப்பீங்க, கூழ் கொடுப்பீங்க அவங்க வந்து குளிர்ச்சிக்கு. சூப்பர் ஐயா, கை கொடுங்க. ஏன்னா சாதுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மூலிகை சூப்பு கொடுக்குறீங்க, மூலிகை தைலம் கொடுக்குறீங்க, அதுக்கப்புறம் மூலிகை சாப்பாடு இட்லி அந்த மாதிரி கொடுக்குறீங்க. அது மட்டும் இல்லாம அவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கூழும் கொடுக்குறீங்க. சூப்பர் ஐயா. ஏன்னா சாதுக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்படி செய்யறது ரொம்ப ஒரு பெரிய விஷயம். ஒரு அப்பாவா ஒரு அம்மாவா இருந்து அந்த சாதுக்களுக்கு நீங்க செய்றீங்க, இது ஒரு சேவையா செய்றீங்க. அதுவும் 15 வருஷமா செய்றீங்கன்னும் போது ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
அம்மையா
உங்களோட சேவை வந்து பார்த்தீங்கன்னா மேலும் மேலும் வளர வந்து பார்த்தீங்கன்னா நாங்க எங்களோட சேனல் சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிக்கிறோம்.
நன்றியா.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மக்களை, தானத்தில் சிறந்தது வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் தான். இந்த அன்னதானம் கொடுத்தா வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட வாழ்க்கை மேல் மேலும் உயரும். உங்களால வந்து பார்த்தீங்கன்னா கொடுக்கணும்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த QR code இருக்கு பாருங்க,
இந்த QR code இருக்கு, கான்டாக்ட் பண்ணுங்க. அவங்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களால வந்து
12 ATG கூட உண்டு, வரி விலக்கு சான்றிதழும் உண்டு.
நீங்க கொடுக்கணும்னு நினைச்சீங்கன்னா கொடுக்கலாம், உங்களோட விருப்பம் தான். இதோ இருக்கு பாருங்க, ஐயாவை கான்டாக்ட் பண்ணுங்க, இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க.
இந்த போட்டோவை ஜூம் பண்ணுங்க. இவங்க தான் வந்து கடை கடையா பிச்சை எடுத்துன்னு வந்து தராங்க. இவங்க கொடுக்குற காசுல தான் பௌர்ணமிக்கு 60,000 பேருக்கும் இங்க ஒரு நாளைக்கு 200 பேருக்கு மேலேயும் சாப்பாடு போடுறேன். எனக்கு இந்த அன்னதான சேவை நடக்கிறதுக்கு உண்ணாமலை அம்மன் மாதிரி இந்த அம்மா என்ன பண்றாங்க, பிச்சை எடுத்துன்னு வந்து கொடுக்குறாங்க. அதுல தான் நான் செய்யறேன். இப்போ வந்து பாத்தீங்கன்னா அடியார்களுக்கு நம்ம இடத்துக்கே வர வச்சு சும்மா 200 பேருக்கு மேல செய்துட்டு இருக்கோம். இது வந்து எங்க மனைவி வந்து கடை கடையா போய் யாசகம் வாங்கி கொடுக்குறாங்க. அந்த காசுல தான் காய்கறியிலிருந்து விறகுல இருந்து சமைக்கிற சாமான்ல இருந்து அரிசியிலேருந்து பருப்புல இருந்து உளுந்துல இருந்து எல்லாம் வாங்கி போட்டு செய்யறோம். இது இன்னமும் நிறைய சிவனடியார்கள் வந்து எனக்கு இந்த இட்லி ரொம்ப பிடிச்சிருக்குது, இந்த குழம்பு ரொம்ப பிடிச்சிருக்கு, இந்த சூப் ரொம்ப பிடிச்சிருக்கு, மூட்டு வலி தைலம் பிடிச்சிருக்குதுன்னு கேட்கறாங்க. உங்க எல்லாரையும் ஒரு பணிவான வேண்டுகோள் வைக்கிறேன். என்னன்னு கேட்டீங்கன்னா, இன்னும் நிறைய பேருக்கு செய்யறதுக்கு உங்களால முடிஞ்ச உதவியை அரிசியாவோ பருப்பாவோ எண்ணெயாவோ இல்லை ஜிபேல பணமாவோ கொடுத்தீங்கன்னா இது 4 பேருக்கு போய் சேரும். அண்ணாமலையாரோட பரிபூர்ண அருள் உங்களுக்கு வந்து சேரும், புண்ணியம் உங்களுக்கு கிடைக்கும். எம்பெருமான் வள்ளலார் சொன்னபடி ஜீவகாரண்யமே மோட்ச வீட்டின் திறவுகோல். நீங்க ஜீவகாருண்யம் செஞ்சீங்கன்னா உங்களுக்கு பரிபூர்ணமான இறைவன் ஆசீர்வாதம் கிடைக்கும். நன்றி.